Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல சூரியனுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக நுணுக்கமான டெக்னிக்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, உங்களுடைய தொழிலை பற்றிய சில நுணுக்கமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை நீங்க அப்டேட்டாக நீங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரமும் சூப்பராக இருக்கும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தனலாபம் அதிகரிக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்போது குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. உயர் அதிகாரிகளுடன் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். ஏன்னா உங்க திறமைக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். ஆனா திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படுங்க. அப்பாடா நம்ம திறமைகளை காட்டிட்டோம் அப்படின்றத நீங்க வந்து கண்டிப்பாக உணர்வுபூர்வமாக உங்களுக்கே நீங்க சுய திருப்தியோடு உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு வேற என்னங்க வேணும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆடம்பரமான சில விஷயங்கள்ல கூட உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து தான் நீங்க ஆடம்பரமாக இருக்கிறதுல கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஸோ நிதி நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாறிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்க தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்க.
இன்றைய தினம் நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கான வேலைகள்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நீங்க எந்த விதமான எக்ஸாம்ஸ் நீங்க அட்டன் பண்ணாலும் அதெல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு நீடித்த நோய்கள் ஏதாவது உடம்புல இருக்கு அப்படின்னா நாட்பட்ட நோய்கள்லாம் இப்பொழுது குணமாகக்கூடிய நல்ல நிவாரணம் மிகுந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீங்களே எதிர்பார்க்காத வகையில புதிய புதிய வழிமுறைகள் இருந்து கூட உங்களுக்கு பண வருமானம் பெருகும். அதனால பல நிதி சிக்கல்களை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. டெக்னிக்கலான நிறைய விஷயங்களை புரிதல் ஏற்படுத்திக் கொள்வதனால உங்களுக்கு லாபகரமான நல்ல பண வரவுகள் வந்து சேருங்க. சிறந்த ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியை பார்க்கும்போது வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக, உற்சாகம் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. இப்போ உங்க வீட்டில் வந்து திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே தயங்காமல் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். அது எல்லாமே உங்க எண்ணப்படியே சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிக சிறப்பான வகையில் காதல் வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, காதலின் முழுமையான சாராம்சத்தை நீங்க உணரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க உங்க காதலர்கிட்ட பர்சனலான சில விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கூறக்கூடாதுங்க. அதிலும் குறிப்பாக சில மூன்றாம் நபர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அப்படியே நம்பிட்டு போய் உங்க காதலர்கிட்ட நீங்க சண்டை போடக்கூடாது. அதனால உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சில பிளவுகள் ஏற்படலாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்க வந்து காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருக்கணும். மத்தவங்க உங்களை டியூன் பண்ணி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால காதல் வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கு மத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாதுங்க. உங்களுடைய சுய சிந்தனைகளோட தான் நடந்துக்கணும், பொறுமையாக நடந்துக்கணும். ஸோ அதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில ரொம்ப இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை துணையை வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செய்து தருவாருங்க. உங்களுக்கு எந்தெந்த வகையில ஆனந்தம் கிடைக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய வகையில உங்களது வாழ்க்கை துணை செயல்படுவாருங்க. அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமையும். நீங்க குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்காக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. அதுக்காக பிளான் உருவாக்கிக்கோங்க. உங்க நேரத்தை வந்து சிறப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமா வேலைகளை முடிப்பதற்கான பிளான்களை உருவாக்கி கொண்டு முடிந்த அளவுக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தை வந்து நீங்க குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. ஆனா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் நீங்கள் மறைச்ச சில தவறான விஷயங்களுக்காக உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ நீங்களே வந்து உங்க இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷம் வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்க ரகசியங்களை வந்து உங்க வாழ்க்கை துணையை இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ரகசியங்களை பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சில தவறான விஷயங்கள் செய்தீங்க அப்படின்னா நீங்க மனம் கோணாம மன்னிப்பு கேட்டுறது நல்லதுங்க. இன்றைய தினம் வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறதுனால மனதளவில் பாதிப்பு இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே அது எல்லாமே காணாம போயிடுங்க. மாலை நேரத்துல தியானம்லாம் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக இழந்த உற்சாகத்தை நீங்கள் மீண்டும் பெற முடியும். சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உற்சாகமாக இருப்பீங்க. நல்ல மங்களகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நுணுக்கமான நல்ல புரிதல் ஏற்படுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நாட்பட்ட நோய்கள் எல்லாமே நீங்கும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுங்க. உங்களுக்கு உதவி செய்ய நண்பர்கள் சிறப்பான ஒத்துழைப்பு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க திறமைகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உத்தியோகத்தில் சிறப்பான நன்மைகளை பெறுவீங்க. டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. அதுக்குண்டான அங்கீகாரம் லேட்டாக கிடைச்சாலும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கோல்டன் கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உயர் அதிகாரிகள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடித்தால் இன்றைய தினம் நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்க திறமைக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில டெக்னிக்கலான நிறைய விஷயங்களை செய்து உங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கான மதிப்பு கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக கிடைக்குங்க. பொறுமையாக இருங்க. உங்களது உயரதிகாரிகளுடன் பேசும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டு. பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல அனுகூலமான ஒரு நாள். உங்க நிதி நிலைமையை பொறுத்து நீங்க ஆடம்பரமான பொருட்களை வாங்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தடைப்பட்ட சில பண வரவுகள்லாம் நீ கை கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி பெருகும். பண வரவுகள் அதிகரிக்கும். உங்க சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல தேர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.